ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபேவரட் சீரியலில் அடுத்து என்ன சுவாரஸ்யமாக நடக்குதுன்னு பார்க்குறீங்க? டடா, இதெல்லாம் ஒரு வேலையா, அதுக்கு மேலே எங்களுக்கு தலைக்கு மேலே வேலை இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பிரச்சனையும் ஒதுக்கி வச்சுட்டு இப்போ அடுத்து நடக்க போகிற விஷயத்துக்கு அடிகள் போட்டிருக்க அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களா, இந்த இவன் விஜய் வந்து ஒரு பிஸ்னஸ் தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவனுடைய பர்சனல் அக்கௌண்ட் வந்து இப்போதைக்கு ஃப்ரீஸ், இதுக்கு முன்னே ஃப்ரீஸ் ஆயிருந்துச்சு. ஆனால் இப்போ சொத்து பத்து எல்லாத்து மேலே கேஸ் போட்டிருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் இதை ரிலீவ் பண்ணியே ஆகணும். அப்போ தான் என்னுடைய இது வந்து பெஸ்ட்டு வந்து நான் காமிக்க முடியும். என்னுடைய பிஸ்னஸில் வந்து நான் எந்த சீட்டிங்கும் பண்ணல அப்படின்றத என்னால் நிரூபிக்க முடியும். நிறைய வந்து டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே இதில் மாட்டிகிட்ருக்கு பேங்க்கில். அதனால் தயவு செஞ்சு எனக்கு எல்லாத்தையும் ரினியூ பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு ரெக்வஸ்ட் மாதிரி ஒரு கேட்க, அதனால் அவங்க வந்துக்கிட்டு ரெக்வஸ்ட் கொடுக்குறாங்க. சரிப்பா, நீ என்னென்ன பண்ணுமோ பண்ணு, ஆனால் கேஸ் உன் பக்கம் வரணும்னா உன்னோட நியாயத்தை நீ வந்து இந்த பக்கம் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதும் சரிங்க அப்படின்ட்டு ஒரு 30 நாள் அவகாசம் கேட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் அவங்க வக்கீலை கூப்பிட்டு இவங்க பண்ண பிளான் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும், அதுவும் மேலே உங்களுக்கு நல்லா தெரியும், ஆனால் நீங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டு இவ்வளோ நாளாக அந்த ராஜேஸ்வரி பேச்சை கேட்டுட்டு இருந்துட்டீங்க. சரி, அதுக்காக நான் உங்களை எதுவும் சொல்ல வரல, ஆனால் இனிமேலாச்சும் நீங்கள் எனக்கு ஃபேவராக பண்ணணும். ஏன்னா என் பக்கம் நியாயம் இருக்குன்னு உங்களுக்கும் தெரியும், அந்த ராஜேஸ்வரிக்கும் தெரியும். அதையும் மீறி நீங்கள் இல்லை உனக்கு எதுவும் பண்ண முடியாது, நாங்கள் சொல்கிறத தான் நீ கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அதுக்கப்புறம் எங்களுடைய சுயரூபத்தை நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் ஐயோ இவங்கக்கிட்ட மோதிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபீல் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நான் இருந்துட்டு உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஆனால் நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுறதும் பண்ணாததும் உங்கள் விஷயம். அதுக்கு மேலேயும் நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன்னா அதுக்கப்புறம் நான் வந்து என்ன பண்ணுவேன் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். ஏன்னா என்கிட்ட பணம் மட்டும்தான் இல்லை, மற்றபடி எல்லா அறிவும் இருக்குது. நான் இப்போ நினச்சேன்னா கூட 10 பேரை வச்சு இது ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ஒரே வருஷத்தில் 100 பேர் ஆக்கி கட்டுவேன். அந்த திறமை எனக்கு இருக்குது, அது உங்களுக்கும் தெரியும். ஆனால் என்னை வந்து நீங்கள் தப்பாக எடை போட்டிங்கன்னா அதுக்கப்புறம் என்னுடைய சுரூபத்தை நான் காட்ட வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் இந்த விஜய்கிட்டயா மோதணும் அப்படின்னு சொல்லிட்டு காலகாலத்துக்கும் நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி நான் பண்ணிடுவேன் அப்படின்றதும், ஐயோ சார் அப்படிலாம் பண்ணுறாதீங்க, நான் உங்கள் குடும்ப வக்கீலே, இவ்வளோ நாளாக ஏதோ பணத்துக்கு ஆசைப்பட்டு ஏதோ மதியம் வாங்கி பண்ணிட்டேன், இனிமேலாச்சும் உங்களுக்கு உண்மையாக இருக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் உங்கள் குடும்ப வக்கீல் இல்லையா, உங்கள் அப்பா காலத்துலேருந்து நான் இருக்கேன். உங்கள் அப்பா அம்மா எல்லாருமே என் மேலே ரொம்பவே மரியாதையும் ரொம்பவே ஒரு நம்பிக்கை வச்சுருந்தாங்க. அந்த நம்பிக்கையை ஒரே நிமிஷத்தில் நான் கெடுக்க விரும்பலை. அந்த ராஜேஸ்வரி யார்? அவள் பணத்துக்காக ஆசைப்படுற ஒரு பேய். அந்த பேய்க்கு பயந்துக்கிட்டு நான் உங்ககிட்ட வேலை செய்கிற மாதிரி நான் நடித்தாலும் இன்னொரு பக்கம் அவள் எப்படியாச்சும் ஒன்று கண்டுபிடிச்சிடுறாங்க. எந்த இடத்துல எந்த பொந்தில் என்ன நடக்குதுன்னு எல்லாமே அவளுக்கு தெரியுது. அதனால் என்னை எதுவுமே பண்ண விடுறதில்ல. நான் என்ன சார் பண்ணட்டும் அப்படின்னா, சரி இப்போதைக்கு நான் விட்டுறேன், அவள் என்னென்ன பிளான் பண்ணுறா, அடுத்து என்ன மூவ் பண்ணுறான்னு அடிக்கடி நீ வந்து என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொன்னீங்கன்னா கண்டிப்பாக உனக்கு ரொம்ப பெரிய இது வந்து காத்துட்ருக்கு. இல்லைன்னு வச்சுக்கோயேன், அதுக்கப்புறம் நீயும் ஜெயிலில் கையிலே என்னென்னோ அந்த ராஜேஸ்வரி என் மேலே போட்ட கேஸ் வந்து பொய் கேஸு அப்படின்னு சொல்லிட்டு நான் நிரூபிச்சிருந்தேன்னா அதுக்கப்புறம் அவள் வெளியவே வரமாட்டான். ஆனால் வெளியே எடுத்தால் தான் உண்டு. அவள் ஹஸ்பண்டை வந்து எடுத்துருவா போகிறான், அவனை ஏமாற்றிட்டு தான் அவன் இந்த ஊருக்கு வந்திருக்கான்.
அதுவும் இல்லாமல் அவர்கிட்ட வாழ்கிறேன்னு வந்தாலும் வாழ மாட்டேன்னு வந்தாலும் அது தெரியாது. ஆனால் அவள் இங்கே இருக்க போகிறதில்ல, அது மட்டும் நல்லா தெரிஞ்சு போச்சு. அங்கேயும் அவள் வாழ போகிறதில்ல, அவள் ஜெயிலில் தான் கடைசி வரையும் இருக்கணும். அவள் தலையில் எழுதியிருந்தா யாரால் அதை மாற்ற முடியும்? அதுக்காக நான் வந்து அவளை விட்டுருவேன் அப்படின்னு சொல்கிறேன் நினைக்காத. கடைசி காலத்தில் அவள் திருந்தி வெளியே வந்தால் அதுக்கப்புறம் அவளுக்கு சேர வேண்டிய சொத்தோ பத்தோ பணமோ நகையோ ஏதோ ஒன்று நான் கொடுத்து அவளுக்கு செட்டில் பண்ணிடுவேன். ஆனால் அது வரையும் அவள் ஒழுங்காக இருந்தால் மட்டும்தான். இல்லைன்னா அவளுக்கு ஒரு பைசா, ஒரு நல்லி பைசா கூட கிடைக்கவே கிடைக்காது. அதை நான் கிடைக்கவும் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் சபதம் விட்டுருக்கிறார். சரிங்க சார், நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ராஜேஸ்வரியோட அடுத்த பிளான், அடுத்து என்ன பண்ண போகிறான்ற எல்லாத்தையும் அடிக்கடி அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருக்காரு விஜய்க்கு. விஜய்க்கு இப்போ தான் சந்தோஷமாக இருக்குது. பரவாயில்லையே, வக்கீல் நம்ம பேச்சை கேட்குறாரு, இனிமேல் நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை வாழ்க்கையில். ஏன்னா இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம வந்து சின்ன சின்ன தப்பு பண்ண அந்த ராஜேஸ்வரியை மன்னிச்சு விட்டோன்னா அதுக்கப்புறம் பின்னாடி அவர் நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு தயங்கவே மாட்டா. அப்புறமா நம்ம இவளுக்கு போய் நல்லது நினச்சிட்டோமேன்ட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி ஆகிடும். எவ்வளோ ஏற்கனவே வீட்டில் சேர்த்துனது தான் இவ்வளோ நாள் நான் கஷ்டத்தை அனுபவிச்சுட்ருக்கேன். நான் தான் கஷ்டத்தை அனுபவிக்கிறேன்னா என் குழந்த, புள்ள, என்னோடய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஒரு தண்டனை அனுபவிக்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதனால் இனிமேலும் அதுக்கு நம்ம வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து பிளான் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ண போகிறாங்கன்னா, கோர்ட்டில் வந்து இயரிங் வருது. அந்த இயரிங்கில் போய் இந்த ராஜேஸ்வரி பண்ண தில்லு முள்ளு எல்லாத்தையும் வக்கீல் மூலிமா அங்கே வந்து கோர்ட்டில் ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. அதை பார்த்தா நம்ம ஜட்ஜி இருந்துக்கிட்டு இது எல்லாமே பொய் கேஸ் தான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வந்து குற்றம் சாட்டுறதுக்கு ஆதாரம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த சொத்தெல்லாம் கையை விட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் அதை நீங்கள் நிரூபிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சொத்து எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறதும், சரிங்க சார், எனக்கு 30 நாள் அவகாசம் கொடுங்க, கண்டிப்பாக நான் எல்லாத்தையும் முடிச்சிடுறேன், எல்லா டாக்குமெண்ட்ஸும் சப்மிட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துடுறாரு. அதுக்கப்புறம் ராஜேஸ்வரியோட மூக்கை உடைச்சாரா இல்லை உடைக்கலையா அப்படின்றத அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். தொடர்ந்து இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. Thanks for வாட்சிங்.